தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ரமலானை முன்னிட்டு மதீனாவில் கமர்ஷியல் ஸ்டோர்ஸில் தீவிர ஆய்வு, வர்த்தக அமைச்சகம் நடவடிக்கை. மதீனாவில் மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் ஆய்வுக் குழுக்கள் வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் சேமிப்பு நிலையங்களில் தீவிர ஆய்வு நடத்தி சுற்றுப்பயணங்களை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றன. இது ரமலான் புனித மாதத்தை முன்னிட்டு மேற்கொள்ளப்படும் முன்னேற்பாடு திட்டத்தின் ஒரு பகுதியாகும். உணவுப் பொருட்கள் மற்றும் ரமலான் தேவைகளின் போதுமான இருப்பு, பாதுகாப்பு மற்றும் சந்தை நிலைத்தன்மை உறுதி செய்யப்படுவதே இதன் நோக்கம். மேலும் உம்ரா மற்றும் விசிட் சீசன் தொடங்கியுள்ள நிலையில் மதீனா நகருக்கு உம்ரா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளதை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் இணைந்து கண்காணிப்பு வலுப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆய்வின் முக்கிய அம்சங்கள்: பொருட்கள் கிடைப்பதின் தன்மை மற்றும் பொருட்களின் தரம், பாதுகாப்பு விதிமுறைகள் பின்பற்றப்படுகிறதா என சரிபார்ப்பு, விதிமுறைகளை மீறுபவர்களுக்கு சட்ட நடவடிக்கை, போலி மற்றும் தரமற்ற பொருட்களை தடுக்கும் நடவடிக்கை என அமைச்சகம் சந்தை சூழலை ஒழுங்குபடுத்தி நுகர்வோருக்கு பாதுகாப்பான வணிக சூழல் உருவாக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்துள்ளது. சட்ட மீறல்கள் குறித்து பொதுமக்கள் ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண் அல்லது அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் தகவல் வழங்குமாறு மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் கேட்டுக் கொண்டுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி நான்கு ரூபாய் பதினான்கு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தி நான்கு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு தொன்னூறு ரூபாய் ஐம்பத்தைந்து காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று ஒன்பது ரூபாய் பதினேழு காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று எட்டு ஐந்து என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஐநூற்று அறுபத்தி எட்டு ரியால்கள், ஒரு பவுன் நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தி நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பதினான்காயிரத்து நானூற்று அறுபது ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.